அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரசன்ன அறிவும் பிரபஞ்ச அறிவும் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இப்ப பார்க்க போற அந்த பதிவு, ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ இல்ல நீச்சம் பெற்றிருந்தாலோ என்ன வித்தியாசத்துல தெரியுது, என்ன செயல்பாட்டுல என்ன வித்தியாசம் தெரியும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஒரு கிரகம் பலமா இருந்தா பலவீனமா இருந்தா என்ன அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் எப்பவுமே பாருங்க, பலமா இருந்ததுன்னா நீங்க அந்த செயலை சின்ன செயலா செய்யும் போதே அந்த அந்த கிரகம் உங்களுக்கு ஒரு பேரை வாங்கி கொடுத்துரும். உதாரணத்துக்கு செவ்வாய் ஆட்சியா இருக்காரு அப்படி வச்சுக்கிடுவோம், இல்ல செவ்வாய் உச்சமா இருக்காரு. நீங்க சின்னமா லேசா பேசினாலே ஏன் கோபமா பேசுறீங்க, ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த கிரகத்துடைய குணம், அந்த குருத்துடைய செயல்பாடு அதிகமா தெரியும், வேகமா பாப்புலாரிட்டி கொடுத்துரும். அதே நேரத்துல அந்த செவ்வாய் நீசமா இருக்கு அப்படின்னா நீங்க கத்தி பேசினாலும் கூட ஏன் நம்ம சத்தமா பேசலாம்னு கேட்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கோவப்பட்டுக்காக கூட கொஞ்சம் ஏதோ கோபமா இருப்பாரா ஓட்டுருக்குன்னு தான் தெரியும் இல்லையா, கோபத்துலதான் இருக்காருன்னு தெரியாது. அந்த கிரகத்துடைய செயல்பாடு குறைவா தெரியும். ஒருத்தருக்கு சூரியன் உச்சமா இருக்கு இப்படி வச்சுக்கிடுவோம், அவருடைய லேசான நிர்வாகம் கூட அவருடைய நிர்வாக திறமை பெருசா பேசப்படும். அதே சூரியன் நீசம் இருந்ததுன்னா என்ன நிர்வாகம் பண்றீங்க, அவர் தலைகீழ நிற்பார். அவர் ரொம்ப எஃபர்ட் போடுவார், அவ்வளவு எஃபர்ட்டை எதுக்கும் போட முடியாது போடுவார். ஆனா அந்த நிர்வாக கோளாறு இருக்கிற மாதிரியே அவருக்கு கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கிரகம் ஆட்சி உச்சமா இருக்கும்போது அந்த கிரகத்தினால உங்களுக்கு பேரும் மதிப்பும் அதிகம் கிடைக்கிறது. செயல் அதே செயல் தான், அதே அளவு தான் செயல்படுறீங்க. அதே நேரத்துல ஒரு கிரகம் நீசம் அடையும் போது செயலுடைய அளவு மாறல, ஆனா அதுக்கு பேர் கிடைக்க தாமதமாகுது, இல்லை கிடைக்காம போயிடுது.
அப்ப அந்த ஒரு நான் சொன்ன மாதிரி சூரியன் உச்சமா இருக்குங்கிற போது நீங்க செஞ்ச செயல் ஒண்ணுதான், ஆனா அது பெரிதாக பேசப்படுகிறது. நீங்க ஒரு இடத்துல போய் நின்னீங்கனாலே நீங்க பேசணும்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சூரியன் நீசமா இருக்கு, அவர் இடத்துல போது அவரையும் பேசணும்னு விரும்புறாங்க. ஆனா கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, தவறா பேசாம பார்த்து பேசுங்கிற வார்த்தையை சொல்றாங்க. அந்த உச்சம் பெற்ற கிரகம் நீங்க தரக்குறைவா பேச மாட்டீங்கிற ஒரு உயர்வை மறைமுகமா மற்றவங்களுக்கு உணர்த்துது. நீசம் பெற்ற கிரகம் இவங்க தப்பா பேசிடுவாங்கிற ஒரு உணர்வை, தகுதி குறைவை மறைமுகமா உணர்த்துது. ஸோ இந்த உச்ச நீசம் செயல்களுடைய அளபாடு மாறல, செயலுடைய அளவீடு மாறல, செயலுடைய காரணங்கள் மாறல. ஆனா அதனால கிடைக்கக்கூடிய பெயர் மாறுகிறது, அதனால கிடைக்கக்கூடிய விளைவுகளுடைய மாற்றம் மாறுது. 10ஆம் அதிபதி நீசமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, செய்யற தொழில இதையா செய்யறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல உச்சமா இருந்தானே இதை செய்யறீங்களா அப்படின்னு பெருமையா இருக்கு. செயல் அதுதான், ஆனா அந்த செயல்ல செய்யறனுடைய பாக்குற கோணம் மதிப்பை தருகிறதா இல்லையாங்கிறத தீர்மானம் பண்றதுதான் ஆட்சி உச்ச நீசத்தோட முக்கியமான பங்கு. ஒரு கிரகம் நீசமாயிடுச்சுன்னு அது தரக்குறைவா பேசிடாதீங்க, அது செயல்படாதுன்னு பேசுறேன், செயல்படும், ஆனா தகுதி குறைவை தருகிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருங்க. ஒரு கிரகம் திக்பலத்துல இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, உச்சமா இருக்காரு, வர்க்கோத்தமா இருக்காரு, நல்ல பலத்துல இருந்தா அது தகுதி உயர்வை தரும். செயல்பாட்டுல ரெண்டுமே எந்த சேஞ்சும் தெரியாது, ஒரே செயல் தான். ரெண்டுமே பரிச்சு எழுதும். உங்களுடைய கஷ்டங்கள்லாம் பண்ணித்தான் எழுதியிருப்பீங்க. ஆட்சி பெற்ற கிரகம் வந்து பெருசா பேசும், ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுனான்னு சொல்லும். நீசம் பெற்ற கிரகம்னு சொன்னேன், இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கலாம்லன்னு சொல்லும். அப்ப அவனுடைய அந்த உழைப்பு அங்க என்ன செய்யப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் குறைவா கிடைக்குது. அப்போ ஒரு கிரகம் நீசமா இருந்து என்ன ரெண்டு முக்கியமான ஈவெண்ட்டு, நம்முடைய செயல்பாடுக்கு தகுந்த ஒரு மரியாதை அங்கே கிடைக்கல, ஒரு தகுந்த அங்கீகாரம் அங்கே கிடைக்கல. அதே நேரத்தில் நம்ம ஏதேனும் ரூபத்தில் தப்பா ஆயிடுவோமோன்னு ஒரு பயத்துல இருக்காங்கிற இந்த மூணு உணர்வை தான் அது கொடுக்கும். அதே கிரகம் ஆட்சி உச்சமா இருந்துச்சு அப்படின்னா நம்மளை அறியாமலே அது தகுதி குறைவே, தகுதியுடைய வளர்ச்சியை, தகுதியுடைய தன்மையை நம்மளை பிரமிக்க வைக்குது. அதோடைய பலனை அதிகமா அனுபவிக்குது, அங்கீகாரத்தை இயல்பா வாங்கி கொடுக்கும். ஸோ பலம் பெற்ற கிரகம்னு சொல்ற அந்த வசதிக்கூடியது எல்லாமே செயல் ரெண்டும் ஒன்னா இருந்தாலும் கூட மதிப்பு அதிகமா அளிக்கிறது. பலவீனமா இருக்கக்கூடிய கிரகங்கள் செயல் அதே செயலுக்கு மதிப்பை குறைக்க வைக்குதுங்கிறதான் நம்ம அனுபவத்தோட விஷயம். ஒரு கிரகத்தோட இது ரொம்ப பேசிக்கான விஷயம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு பெருமையா சொன்னா அப்படின்னா அவருக்கு குரு பலமா இருக்கும். இந்த கோயிலுக்கு போனேன் அப்படின்னு அவர் அப்படி இழுத்த மாதிரி சொன்னா அங்க குரு பலவீனமா இருக்கும். ஸோ அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துற விதத்தை கூட ஒரு பலம் பலவீன கிரகங்கள் சொல்லுதுங்கிறது தான் இருக்கிற விஷயம். என் குழந்தைய உயர்வா படிக்க வைக்கணும்னு பெருமையா பேசினா அது பலம் பெற்ற கிரகம்.
அந்த அதே நேரத்தில் அந்த குழந்தைய வந்து படிக்கணும் அப்படின்னு இயல்புக்கு குறைவாவோ இயல்பாவோ சொன்னா அது பலவீனமான கிரகம். இந்த இடத்துல மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிற விதிகள்ல உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானால், நீசம் பெற்ற கிரகம் வக்கரமானால் அப்படிலாம் சொல்றோம். உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமான நீச பலனை தரும் அப்படின்னும், நீசம் பெற்ற கிரகம் வக்கரம் பெற்ற அப்படிலாம் கொடுக்காது. அதுக்கு உச்ச வக்கரம்னு சொல்லலாம், நீச வக்கரம்னு சொல்லலாம். அது தரக்கூடிய பெயர் காலத்திற்கும் கூடவே இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாமே ஒழிய அது வந்து ஒரு தன்மை மாறிலாம் தராது, தன்மை மாறி தரல. ஒண்ணு. ரெண்டாவது, உச்சம் பெற்ற குரு இருக்குன்னு வச்சுக்குவோம். என் குழந்தை இப்படித்தான் வளரணும்னு அவர் அதுல பிடிவாதமா இருப்பாரு. அந்த பிடிவாதமா ரொம்ப அதுக்காக எஃபர்ட் போடுறதா அந்த உச்சம் பெற்ற கிரகத்தோட வக்கரம் சொல்லும். அதே நீசம் பெற்ற கிரகம் வக்கரமா இருக்கும்போது நீ இப்படி இருந்தா நான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு அவங்க அந்த குழந்தைய ஆசை வார்த்தை காமிச்சு அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க தகுதியை உயர்த்தி காட்டி குழந்தையோட தகுதியை குறைச்சிக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே செயல் ஒன்று தான். ஆனா அதனால அந்த தகுதி குறைவுங்கிற வார்த்தையும் அங்கீகாரம்ங்கிற வார்த்தை மட்டும் தான் மாறி கிடைக்குதுங்கிறது தான் நம்ம ஆய்வோட வெளிப்பாடு. தொடர்ந்து ஜோதிடத்தில் இருப்போம். யாராவது ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்களுக்காகவே நம்ம GK ஆஸ்ட்ரோல இருந்து ஜோதிட பாடத்திட்டங்களை எளிமைப்படுத்தி பகுத்து மிகச்சிறப்பாக புரியுற மாதிரியான ஸ்கீமோட இந்த மாதம் கொண்டு வரோம். இன்று ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. படிக்கணும் இருக்கிறவங்க கீழே நம்பர்ல பதிவு செய்தலாம். இதன் மூலியமா ஜோதிடம் உங்களுக்கு ஒரு எளிமையான வழிகாட்டிய தெரியுங்கள எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஜோதிடம் படிக்கக்கூடிய விரும்புகிற அனைவருக்கும் எங்களுடைய மானசீகமான வாழ்த்துக்கள். அது இல்லாம சிறப்பான வகுப்புகள் படிக்கணும் ஜோதிடத்தில், ஏற்கனவே ஜோதிட அறிவு நல்லா இருக்கு அப்படிங்கிறவங்க செப்டம்பர் 26, 27, 28 இந்த 3 நாள்ல நமக்கு பஞ்சபட்சி சார்ந்த ஒரு வகுப்பு, 3ஆம் வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. அதுக்கும் படிக்கணும் விருப்பம் இருக்க கீழே நம்பர் தொடர்பு பதிவு செய்துக்கலாம். எல்லாத்துக்குமே பேசிக் ஜோதிட அறிவு அவசியம். எல்லார் வீட்டுக்கும் ஜோதிடம் போய் சேரணுக்காக இந்த பாடத்திட்டங்களை அதிக கணிதம் இல்லாமல் எளிமையான முறையில் அதை வடிவமைச்சிருக்கேன். படிக்கணும் விருப்பம் இருக்கு கீழே நம்பர்ல பதிவு செய்து தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அனைவருக்கும் எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.